அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome back to my channel Allahvin adiyan. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்மளுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அடியான்கள், அதாவது அல்லாஹ்வுடைய அடியான்கள் மௌத்தான பிறகு இந்த ஒரு சம்பவம் தான் கபர்ல நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹ்வோட அஞ்சு அணிபடியக்கூடியவங்க, அதாவது முய்மினான ஒரு அடியான் வஃபாத்தான பிறகு அவங்கள கபூர்ல வச்ச பிறகு அவங்க கிட்ட இரு மலக்குமார்கள் வந்து கேள்வி கேட்பாங்களாம். அதாவது உன்னுடைய ரப்பு யார் அப்படின்னு கேள்வி கேட்பாங்களாம். அதுக்கு முய்மினான அடியான் என்னுடைய ரப்பு அல்லான்னு சொல்லுவாங்களாம். அடுத்து உன்னுடைய மார்க்கம் என்ன அப்படின்னு கேட்பாங்களாம். அதுக்கு அந்த அடியான் என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அடுத்து உனக்கு நபியாக அனுப்பப்பட்டாங்களே அவங்கள பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்பாங்களாம். அதுக்கு அந்த அடியான் சொல்லுவானா, அவங்க அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன நான் சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். சுபஹானல்லாஹ். உடனே இவங்களுக்கு இதை வானத்திலிருந்து